Dear friends, back to our channel life is journey Y two K. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா சச்சு போயிட்டுருக்கோம். ஸோ இந்த சச்சு வந்து ரொம்ப ஒரு பயம் மிகுந்த சாலை, பயங்கரமான ஆஃப் ரோடு. எங்கே பார்த்தாலும் பனி, எங்கே பார்த்தாலும் குழியும் கிணங்குமா இருக்குது. இதை ஓட்டுறதே ரொம்ப ஒரு சேலஞ்சாக இருக்குது. சத்தியமாக நான் இது மாதிரி இருக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. இது மாதிரி இருக்கும்னு தெரிஞ்சிருந்தால் நாங்கள் சச்சு ரோடையே வந்து செலக்ட் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ ஏன்டா இந்த ரோடு வந்தோன்னு ஆயிடுச்சு. ஸ்ரீநகர் ரோடு எவ்வளோ பெட்டராக இருக்குது, பரவாயில்லையா இருக்குது. அப்படியே ஸ்ரீநகர் போயிட்டுலாம். ரொம்ப சுத்தமாகவே ரோடு சரியே இல்லை. ஒரே வரவங்கெல்லாம் ரேஷாக ஓட்டுறாங்க. லாரி வேறு பயம்புறுத்துகிற மாதிரி வருது. இருக்கிற சின்ன சந்து, சின்ன ரோடு இது. இதெல்லாம் இப்போ தான் இன்னும் பெருசு பண்ணிகிட்ருக்காங்க, அகலப்படுத்துகிறாங்க. நெக்ஸ்ட் இயர் வரத்துக்குள்ளே இந்த ரோடு நல்லா சரியாயிடும்னு நினைக்கிறேன், பெருசாகிடும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே ஒரு ஓட்டுறதே ஒரு அனுபவம் தான், பயங்கரமான அனுபவம். ரொம்ப அபாயமான ரோட்டில் ஓட்டுற அனுபவம் கிடச்சிருக்கு. ஸோ இந்த அனுபவம் வந்து சாகிற வரைக்கும் நம்மளால் இதை மறக்கவே முடியாது, இந்த அனுபவத்தை. அது மாதிரியான ரோடு இது. இதை பார்த்தீங்களா, லாரி போகுது, சைடில் போக முடியாது. ஃபுல்லாக ரப்பிஷும் பாறையும் தான் கொட்டி வச்சுருக்காங்க. ஸோ இதில் நம்ம விழுந்து எழுந்து போகிறதெல்லாம் ஒரு இதுவே கிடையாது. விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து தான் போகிற மாதிரி இருக்குது. எங்கேயுமே வந்து நம்ம சின்ன வண்டி வச்சுருக்கோம், வரவங்கெல்லாம் பெரிய வண்டி லாரியில் வராங்க. நம்ம அது மாதிரி ஓவர்டேக் எதையும் பண்ணிட்டு போக முடிய மாட்டேங்குது. சின்ன சந்து, எல்லாமே ரோடு சின்னது தான். எவ்வளோ லாரிங்க போகுது பாருங்கள். ரோடு அவங்க பெருசாக அகலம் பண்ணி போட்டுட்ருக்காங்க. சில பேர் விட்டு கொடுத்து போகிற நம்மளுக்கு போக சொல்லிட்டு நிற்கிறாங்க. இது மாதிரி நல்ல உள்ளங்களும் இருக்காங்க. ஒரே தலைவலிங்க, டஸ்ட்டு ஃபுல்லாக டஸ்ட்டு தான். ரோடு வந்து ஆஃப் ரோடுன்றதால ஃபுல்லாக ட்ரையாக இருக்குது, நல்லா டஸ்ட்டாக இருக்குது. ரோடு ஃபுல்லாக டஸ்ட்டு தான். வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே நாசமாயிடுச்சு. வண்டி எப்படி பார்த்துக்கணும்னு பார்த்தோன்னா அதெல்லாம் ஒன்றுமே முடியலைங்க. பாருங்க, டயரே புதஞ்சு போச்சு. லாரி ஃபுல் லோடோட லாரி டயர் பேக் அப்படியே ஃபுல்லாக இறங்கிடுச்சு சேத்துல. அதை ஃபுல்லாக இந்த தண்ணி போய் அது ஒரு மாதிரி சேறு களிமண் சத சதசதன்னு ஆயிடுச்சு. அப்படியே வண்டியே இறங்கிடுச்சு. ஸோ இங்கே ரொம்ப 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 வண்டி ஸ்லிப் ஆகுது. என்ன தான் பண்ணுறது, எப்படி தான் ஓட்டிகிட்டு போகிறதுன்னு தெரியல. எங்களுக்கு வந்து இந்த ஆஃப் ரோட்டில் ஓட்டிலாம் அனுபவம் கிடையாது. இதுதான் சத்தியமாக ஃபஸ்ட் டைம் நாங்கள் வரோம் இது மாதிரி ஆஃப் ரோட்டு இல்லையே. ஏதோ ரோட்டில் ஓட்டியிருக்கோம், ஆனால் இது மாதிரி இதில் ஓட்டுனது கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரே புழுதி, எதிரில் வேற வர வண்டிங்கெல்லாம் ஃபுல்லாக புழுதி அடிச்சிட்டு வருது. லைனில் அப்படியே அந்த வண்டி சேத்துல புதைஞ்சதால மீதி வண்டி அப்படியே லைனில் நிற்கிது பாருங்க. எவ்வளோ தூரம் நிற்கிது பாருங்களேன். ஒவ்வொரு வண்டியும் அப்படியே ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கு. இதுக்கு மேலே வர வண்டி நின்று நம்ம சைடில் போய் எப்போ போய் மணாலி சேருவோன் இருக்கு. சச்சு போனால் அதுக்கு மேலேயும் வந்து நிறையா வாட்டர் கிராசிங்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க சொல்கிறத பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு பயமாக இருக்குது வேறு. இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் எதிரில் இருக்கிறதால கண்ணு பயங்கரமாக கூசுது. ஏற்கனவே டஸ்ட்டு போய் கண்ணை ஒரு வழி பண்ணிடுச்சு. வைசர் போட்டு ஓட்டவே முடியல, ஃபுல்லாக டஸ்ட்டு தான். அதனால் வைசரை தூக்கி விட்டு ஓட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சன்லைட் வேறு எதிரில் பத்தாததுக்கு பாருங்களேன், எவ்வளோ வேகமாக வராங்க பாரு லாரிலாம் இருக்கிற சின்ன ரோட்டில். எல்லா லாரிக்காரங்களும் நம்ம குறை சொல்கிறதுக்கு இல்லை, ஒரு சிலர் தான் இது மாதிரி வந்து எதிரில் வரவனை பயம்புறுத்துகிற மாதிரி ஓட்டிகிட்டு வராங்க. நிறைய பேர் வந்து சாஃப்டாக தான் பார்த்துட்டு வராங்க. எல்லாம் நின்று அங்கேருந்து சிக்னல் கொடுக்குறாங்க, நான் போயிடுறேன் இரு, இல்லை நீ வா சொல்லி சிக்னல் தராங்க. இந்த எதிரில் அந்த சன்லைட்டுக்கும் அந்த பாறைங்க அப்படியே கோல்டு மாதிரி இருக்குங்க, கோல்டு மலை மாதிரி இருக்குது. பயங்கரமான இதுவாக இருக்குது. பல மலைகளுக்கிடையே பனிக்குன்றுகளும் பனிக்குன்றுகளை முத்தமிடும் மேகங்களும் உருண்டு தவழ்ந்து செல்லும் சாலைகளும் அந்த சாலையில் நாங்கள் உருண்டு பிறண்டு எழுந்து வரும் வாகன ஓட்டிகளும் இஜென்மம் உள்ளவரை நினைவு உள்ளவரை இந்த பயணத்தை என்னால் என்னால் இல்லை என் நினைவுகளிலிருந்து அழியாத பயணமாக அமைந்திருக்கிறது இந்த பயணம், இமயமலை பயணம். பனிப்பாறைகளில் மேகங்கள் முத்தமிடும் போல இந்த மலை அமைந்திருக்கிறது. ஆஹா, என்ன கவிதை, கவிதை! என்னங்க கவிதை நல்லா இருக்கா? இது கவிதைன்னு நினச்சா கவிதை, வேற எப்படி நல்லா அப்படி நினைங்க. ரோடு பாருங்க, சரியான ஆஃப் ரோடு, செம்ம டேஞ்சரஸ் ரோடு. அதனால தான் வந்து இந்த ரோடு வந்து அபாயம் நிறைந்த சாலைன்னு சொல்லி நான் ஒரு தம்ப்நெயில் போட்டிருப்பேன். ஸோ இது ரோடு இப்படியே நீடிச்சதுன்னா எங்களுக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு செவன் ஹவர்ஸ் கிட்ட ஆகும். எவ்வளோ ஒரு இதுவாக இருக்கு பாருங்கள் ரோடு. ரைட் சைடில் ஃபுல்லாக பள்ளம் தான், விழுந்தனா அவ்வளோதான், ஒன்றுமே தேராது. வண்டியை எடுக்க முடியாது, நம்மளை எடுக்க முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரோடு ஆஃப் ரோடு தான். Full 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 off road. ஐயோ, இது மாதிரி ரோடுக்கு நான் பார்த்ததே கிடையாது. இமயமலையில் வந்து இப்படி ஒரு ரோடு இருக்கா? இதில் ரோடு போடுறதே பெரிய விஷயம். அதுவும் இந்த மாதிரி ரோடு இருக்கிறது இன்னும் பெரிய இது. ஐயோ, சேறு பாருங்கள், ஃபுல்லாக சேறு சகதியுமாக எப்படி இருக்குது. ஆஃப் ரோடு போச்சுன்னா பனி ரோடாக வருது, பனி ரோடு போச்சுன்னா சேர் ரோடாக வருது. மூணு வகையான ரோடாக சொல்லாங்க இதை. ஒன்று வந்து குண்டும் குழியுமா இருக்குது, ஒரு ரோடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சேராக இருக்குது, ஒரு ரோடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே ஸ்னோவாக இருக்குது.
இதை எப்படி தான் நம்ம கடந்து போகிறதுன்றது ஒரு பெரிய சவால் மிக்க விஷயமா இருக்குது. இந்த சவாலில் நம்ம ஜெயிச்சிட்டோன்னா தான் சென்னைக்கு போய் சேர முடியும், டெல்லிக்கு போய் சேர முடியும். சாரி, நாங்கள் டெல்லியிலேருந்து வண்டியை ட்ரெயினில் போட்டு போகிற மாதிரி பிளானில் இருக்கோம். அது வேறு எவ்வளோ சார்ஜ் பண்ண போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. எங்களுக்கு வந்து இருபத்தி நாலாந்தேதி ட்ரெயின் எங்களுக்கு டெல்லியிலேருந்து தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ். போ ராஜா, நீ போ ராஜா, நீ போயிடு, அப்புறம் நான் போய்க்கிறேன். ஓகே, ம், நல்ல புள்ள. இதை பாருங்களேன், அப்படியே நடு ரோட்டில் வந்து அப்படியே இது ரிவர் ஓடுற மாதிரி ஓடுது பாருங்களேன் தண்ணி. இது ஒரு பெரிய குட்டை, இது ஸ்விம்மிங் பூல் மாதிரியே இருக்குது, இந்த குளம் மாதிரியே இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் குளம்லாம் இப்படி தான் இருக்கும் போல இருக்குது. ரோட்லேயே குளத்தை நோண்டி வச்சுருக்கானுங்க. அட பாவிகளா, பள்ளத்தை பாருங்க ஐயா, பள்ளத்தை தடுமாற வைக்குது. இதெல்லாம் வந்து எட்டு போடுற மாதிரி தான் இருக்குது, எல்லாம் எட்டு மாதிரியே தான் இருக்குது. இங்கே வந்தால் சும்மா செமையாக எட்டு போடலாம். இவ்வளோ ஒருத்தர் ம் போ ராஜா, போ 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 போ, பார்த்து போ. ஒரே வண்டிங்க தான், லாரி தான். அது லாரி எதிரில் வந்தாலும் ஒரு திகிலாக இருக்குது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது லடாக்னா இப்படி தான் இருக்குங்கிறத. ஸோ இங்கே ஒரு பாஸ் இருக்குது, எல்லா இடத்துலையும் பாஸ் பாஸாக இருக்குது. நிறைய பேர் இப்படி தான் லடாக் இருக்கும்னு தெரிஞ்சிருக்காது, கேள்விப்பட்டிருப்பாங்க. ஸோ போகும்போதெல்லாம் ஐஸ் மலையாக இருக்கும், இப்படி இருக்கும்னு நினச்சி பார்த்துருப்பாங்க. ஆனால் இவ்வளோ ஒரு மோசமாக இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதெல்லாம் தெரியணுன்றதுக்காக தான் உங்களுக்கு வந்து நான் வீடியோ எடுத்து போடுறேன். நாங்கள் படாத கஷ்டமே கிடையாது இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா. இவ்வளோ ஒரு மோசமான ரோடு வந்து இந்த லடாக்கில் வந்து இந்த ரோடு தான் இருக்கும் போல இருக்குது. சச்சு டு மணாலி போகிற ரோட் பயங்கர டஃப்பு, டஃப்போ டஃப்பு, பயங்கர டஃப்பு. எப்படி போகுது பாருங்கள் ரோடு. இன்னும் இந்த நேபாள் ட்ரிப்லாம் நாங்கள் வச்சுருக்கோம், அதெல்லாம் எப்படி இருக்கும்னு தெரியல. இது மாதிரி இருக்குன்னா அதை அவாய்ட் பண்ணுறது தான் நல்ல வழி நினைக்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பைக் வந்து இது வந்து ஆஃப் ரோடுக்கு சரியில்லாத bike. Meteor three fifty, Royal Enfield Meteor three fifty வந்து ஆஃப் ரோடுக்கு தாங்காது போல். என்னென்னா பைக் ஓட்டுறது நல்லா இருக்குது, அந்த சஸ்பென்ஷன் ப்ராப்ளம்லாம் வந்துடும் போல் இருக்குது. இதுக்கெலாம் வந்து ஹிமாலயன் அது மாதிரி பைக் தான் சரியான பைக். ஒரு இடம் வருதுங்க, அப்படியே திரும்பவும் ஒரு ஆஃப் ரோடாக மாறிடுது. கண்டினியூவாக வந்து ஆஃப் ரோட்லேயே தான் நம்ம ஓட்டிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் பாருங்களேன், பள்ளத்தை பாருங்கள் எப்படி இருக்குது. ஒரு லாரியே கூட சாஞ்சிரும் போல இருக்குது, அது மாதிரி இருக்குது. இந்த லாரிலாம் இங்கே சாஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான், ஃபுல்லாக ரோடு ஸ்தம்பித்து போய்விடும். அது எப்படி சொல்லுவாங்க, ஸ்தம்பிச்சு போயிடும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி. இந்த நதி மாதிரி அப்படியே போயிட்டே இருக்கு பாருங்களேன். அந்த சைடில் தண்ணி தெரியுதுங்களா, காவா மாதிரி போயிட்டே இருக்குது. அதுலேயும் நம்ம போயிட்டே இருக்கோம். இப்போ தான் கொஞ்சமாக இந்த ஆஃப் ரோடு அனுபவம் எங்களுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அடுத்தடுத்த ஆஃப் ரோடுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி பைக் எடுத்துகிட்டு போனால் நல்லாயிருக்கும். ஆஃப் ரோடு ஓரளவுக்கு பழக்கமாயிடுச்சு எங்களுக்கு இங்கே வந்ததில். அதுவும் வந்து பர்டிகுலராக இந்த இடம் வந்து ரொம்பவே பழக்கமாயிடுச்சு.
சைடை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? நம்ம போக வேண்டிய ரோடு வந்து அங்கே கீழே அப்படியே பெண்டை பெண்டை போகுது பார்த்தீங்களா ரோடு. அங்கே தான் நம்ம போகணும். ஸோ அங்கே போயிட்டோன்னா அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ரோடு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் சச்சு போகிறதுக்கு ஒரு செவன்ட்டி எயிட் கிலோமீட்டர்ஸ் இருக்குது நம்ம கூகுள் காட்டுது. பார்ப்போம். ஐயோ செம திறமசாலிங்க அந்த வண்டி ஓட்டுற ஆள். அதுவும் பெரிய ட்ரைலர் மாதிரி ஓட்டிகிட்டு இருக்கான். சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பள்ளம், விழுந்தானா அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியாது. அதில் அவன் அவ்வளோ திறமையாக ஓட்டிகிட்டு போகிறான் பாருங்க. அப்படியே மண் டயர் அப்படியே அடிச்சு படிஞ்சு அந்த வழியாக தண்ணி ஓட ஆரம்பிச்சிருச்சு. பாவம், இங்கே ஒரு கார் பிரேக் டவுன் போல் இருக்குது. இதெல்லாம் பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், மெக்கானிக் கிடைக்கிறது கஷ்டம், பஞ்சர் ஆனதே கஷ்டம்தான் பஞ்சர் போடுறது. இப்போ தாங்க நம்மளை விரட்டு விரட்டுன்னு விரட்டினுங்கிறான் இந்த ட்ரக்குக்காரன் மட்டும்தான். திமிரு பிடிச்சவனாக இருப்பான் போல இந்த ட்ரக்குக்காரன். ரொம்ப திமிரு பிடிச்சவன், ரொம்ப ரேஷாக ஓட்டுறான். வேணுன்ட்டே வந்து கிட்ட வந்து ஒரு இடிக்கிற மாதிரி பண்ணுறது. இது லடாக் ரிஜிஸ்ட்ரேஷன் போட்டு தான் ஓட்டிகிட்டு இருக்கான். இவன் மட்டும் கொஞ்சம் வம்பு பிடிச்ச ஆளாக இருப்பான் போல இருக்கு. ஐயோ அப்படியே இப்போ தாங்க அந்த மேகம்லாம் இருட்ட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இனிமேல் நம்ம வந்து அடுத்த ஸ்டேஜ் வந்து சச்சு தான். அதை விட்டு வேறு எங்கேயும் நிற்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நாங்கள் எதிர்பார்த்த டைம் எங்களுக்கு முடிஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து தேதி வந்து இருபத்தி ரெண்டு ஆயிடுச்சு, இருபத்தி ரெண்டு தேதி ஆயிடுச்சு. இன்னும் இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரெண்டே நாள் தான் இருக்குது எங்களுக்கு ட்ரெயினுக்கு. இருபத்தி நாலாந்தேதி நைட்டு ட்ரெயின் எங்களுக்கு. ஸோ இருபத்தாறு நாங்கள் சென்னையில் இருப்போம். ட்ரெயினை மிஸ் பண்ணிடக்கூடாது. இந்த இன்பிட்வீன் கேப்பில் வந்து நாங்கள் வந்து சிம்லா ஒரு நாள் போகணுன்னு சொல்லி வச்சுருக்கோம். ஹரித்வார் போகணுன்னு சொல்லி வச்சுருக்கோம். இன்றைக்கி தேதி என்ன? இன்றைக்கி இருபத்தி ஒன்று, சாரி இருபத்தி ரெண்டு இல்லை இருபத்தி ஒன்று. இருபத்தி ஒன்று நம்ம நைட்டு சச்சு போயிடுவோம். சச்சுலேருந்து இருபத்தி ரெண்டு கிளம்புற கிளம்புனா இருபத்தி ரெண்டு நைட்டு வந்து நாங்கள் மணாலியில் இருக்கணும். இருபத்தி மூணு வந்து ஹரித்வார் ரிஷிகேஷ் பார்த்துட்டு இருபத்தி நாலு ட்ரெயினுங்க.
Good morning friends, back to my channel life is journey Y two K. நம்ம பார்த்தீங்கன்னா சஞ்சு சச்சு சாரி சச்சுக்கு வந்தோம். நேற்று நைட் வந்தோம். இங்கே இங்கே தான் வந்து டென்ட் ஸ்டே தான் பண்ணோம். ஸோ அது பார்த்திங்கன்னா நம்ம ஓனர் அங்கே கிச்சனுக்குள்ளே போயிட்டுருக்காருப்பாங்க. அதுதான் கிச்சன். இது வந்து டைனிங் ஹால். ஓகே, இதுதான் நம்ம ஸ்டே பண்ணியிருந்த டென்ட்டு. இதை பாருங்கள், இதுக்குள்ளேயே தான் நம்ம நேற்று நைட் தூங்கியிருந்தோம். நல்ல செம குளிர். உள்ளே வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. ஸோ இப்படியே வந்து இப்படியே தங்கிட்டு அப்படியே கிளம்புற பிரேக்ஃபாஸ்ட்லாம் கொடுத்தாங்க. ப்ரெட் ரோஸ்ட், அப்புறம் ஆலு பரோட்டா, அதுக்கப்புறம் சப்பாத்தி எது வேணுமோ அது வாங்கி சாப்பிட்டுக்கலாம். நம்ம இங்கேருந்து நேராக இப்போ எங்கே போகிறோம்னா இதுக்கு போகிறோம், மணாலி போக போகிறோம். மணாலி வந்து ஒரு ஒன் நைன்ட்டி கிலோமீட்டர்ஸ் போட்டிருக்கு. இங்கே மணாலி போயிட்டு ஃபர்தராக அப்புறம் என்ன பண்ணலாங்கிறது அங்கே தான் போய் டிசைட் பண்ணணும். நம்ம திங்ஸ் எல்லாம் கேரி பண்ணியாச்சு. நேற்று ஒயிட் ரைஸ் ஒயிட் ரைஸு அப்புறம் ஒரு கீரை டால், அப்புறம் ரொட்டி, அப்புறம் ஒரு கோஸ் பொரியல் மாதிரி கொடுத்தாங்க. நல்லா இருந்தது. இப்போ நம்ம ஓனர் வந்து டிஃபன் வாங்கிட்டு வராரு. அவ்வளோதான், இங்கேருந்து அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணுவோம். பாய் பாய். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த கேம்பிங் தான். ஸோ டென்ட்டு போட்டு எல்லோரும் இங்கே தங்கலாம். அதான் அவங்க கொடுக்குற டென்ட்டில் தான் நம்ம தங்கணும். அதுக்கு பர் ஹெட்டுக்கு வந்து நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க, இன்க்ளூடிங் டின்னர் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட். இந்த பாருங்க எவ்வளோ டென்ட்டு போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இன்னும் நிறைய இது மாதிரி இருக்குது. சர்ச்சுங்கிறது ஒரு தான், இந்த மாதிரி ஸ்டே பண்ணுறதுக்கான இடம் மட்டும்தான் இது. வேறு எதுவுமே இங்கே கடை கிடலாம் ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட்டு இந்த இது மட்டும்தான் இங்கே, டென்ட் ஸ்டே மட்டும்தான். இந்த பாருங்க, இங்கெல்லாமும் நிற்கிறாங்க பாருங்கள் மக்கள், எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்கள். ஸோ கடலாம் இங்கே இருக்கு போல். கேர்ள்ஸில் கூட வராங்க, நிறைய பேர் நிற்கிறாங்க. நம்ம நேராக இப்போ வந்து மணாலி தான் போகிறோம். ஸோ இது வந்து சரியான ஆஃப் ரோடு. இது ஸ்டார்ட் ஆகிடுச்சு இங்கேயே ஆஃப் ரோடு. வாட்டர் கிராசிங் வருது. கீழே தான் இருக்கான்னு பார்த்துக்கணும்.
Okay, I'm going off every chance I get. I don't really take a loss, well, I'll admit. That's why I'll make it to the top, yeah, I commit.
காலை வச்சுட்டா.
And no, I'm never getting lost, I get after it. Investing in my own stock, cause it's faster than any crypto hits go, let me spend. Everything that you see is something I invent. And it's only a percent. I'm gonna take shots. If I miss all, forget it. I'll take a fat loss just to learn All that's in it, I'm taking snapshots, learning how to fall and get it. I'm getting back up, always stand tall, don't sweat it. I never back up, I don't miss a thing, won't regret it. I'm always learning, you could call me academic. I'm always working, never been apathetic. Bad energy is like a poison, needs some antiseptic.
ஏன் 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 ஐ என்னத்துக்கு இவ்வளோ வேகமாக வரான்னு தெரில, ஏற்றி கொல்ற மாதிரி. இதை பார்த்தா போண்டா மாதிரியே இருக்கிறான் அந்த ஆளை பார்த்தா. Chennai Prakash, thank you G. Delhi G. ஃபுல்லாக பைக் தான் எல்லாம் வந்து இவங்க ரெண்டலுக்கு எடுத்துகிட்டு வாங்களா ஓன் பைக்கான்னு தெரியல. இதெல்லாம் வந்து மைண்டிங் இருப்பாங்க போல இருக்குது. வந்து ஒன் பை ஒன்னாக அப்படியே கிளம்புவாங்க.
இங்கே பார்த்தா ஏராளமான பைக்கர்ஸுங்க லைனாக அப்படியே நிற்கிறாங்க. அநேகமாக இந்த டீம் வந்து அருண் என்னும் நான் அந்த குரூப்பாக கூட இருக்கலாம் மேபி, எனக்கு அதை பற்றி தெரியாது. ஸோ நம்மளும் நிறைய குரூப்பில் வந்து விசாரித்தோம். பட் ஆனால் யார் போனதும் நம்மளுக்கு ஒரு திருப்திகரமாகவே இல்லை. எல்லாம் போயிட்டு ஒரு என்ன என்ன சொல்கிறது, நல்லா ஆர்கனைஸ் பண்ணுறாங்க தான். பட் ஆனால் நம்ம அந்த குரூப் இது கிடையாது. இஷ்டத்துக்கு வந்து அவங்க சொல்கிறத நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போனோம். ரெண்டாவது வந்து அவங்க எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்க, சல சல சலன்னு போவாங்க. நம்மளால் ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக நம்ம விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ப்ராப்ளமே வேணாம்னு சொல்லிட்டு நாங்கள் தனியாக கிளம்புறதுக்கான பிளான் போட்டோம். ஸோ இப்போ தனியாக வந்து எங்களுக்கு ஒரு ரொம்ப எங்களோட மைண்ட் செட் நல்லா இருக்குது. தனியாக வந்ததில் எங்கே வேணாலும் நின்றுக்கலாம், எங்கே வேணாலும் அங்கே ஸ்டே பண்ணிக்கலாம், எப்போ போகணுன்னு தோணுதோ அப்போ போகலாம், எங்கெல்லாம் போகணுன்னு தோணுதோ அங்கெல்லாம் போகலாம். யாரோட கண்ட்ரோலையும் நம்ம இருக்க வேண்டாம் பாருங்கள். அதனால தான் வந்து தனியாக போகலான்னு சொல்லி பிளான் போட்டு நம்ம கிளம்புனது. ஆக்சுவலாக வந்து த்ரீ ஜி ஆட்டோ எக்ஸ்பர்ட்லாம் கூட போட்டார், நிறைய இது போட்டிருக்காரு. பட் ஆனால் அது கூட எங்களுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். அவர் கண்ட்ரோல் நம்ம போகிற மாதிரி இருக்கக்கூடாது. அது அதுக்குன்னு வந்து அவர் கண்ட்ரோலில் போகக்கூடாது அப்படி சொல்ல வரல. சில இதெல்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது. ஏன்னா அவங்க டைமுக்கு அங்கே அந்த ஸ்பாட்டில் இருக்கணும், இந்த ஸ்பாட்டில் இருக்கணும்னுவாங்க. அது நம்மளுக்கு முடியாத விஷயம். பா ஃபுல்லாக ஆறு உறைஞ்சி அப்படியே பனியாக இருக்கு பாருங்கள். ஐயோ, நடுவில் நடுவில் கொஞ்சம் தண்ணி தெரியுது. இதெல்லாம் கால் வச்சா உள்ளே போயிடுவோம் போல இருக்குது. நல்ல டெப்த் இருக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் சரியான ஏரிங்க இது. இந்த ஏரி அப்படியே உறைஞ்சி ஐஸாக மாறி போயிடுச்சு பார்த்தீங்களா, தெரியுதா? ஃபுல் ஐஸ் தான். ஹாய் காய்ஸ், எல்லாம் கை காட்டுறாங்க, எல்லாம் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம ஆளுங்க தாங்க ஃபோட்டோ எடுக்கலாம் லாய்க்கியே இல்லாதவங்க எல்லாம் கிளம்பிடுறாங்க. இந்த வீடியோ நான் வந்து இந்த இடத்துல முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இந்த மாதிரி ஆஃப் ரோடு ட்ராவலில் சந்திப்போம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.